என் செல்ல குழந்தையே, இன்று உன்னோடு தனிமையில் பேச உன் அம்மா வந்திருக்கின்றேன். இரண்டு நிமிடம் எனக்காக ஒதுக்கி என் வாக்கினை என் பிள்ளை நீ கேட்பாயானால் இரண்டு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வந்துவிடும். அது உன்னுடைய நம்பிக்கையை சார்ந்தது என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த விஷயத்தில் நல்ல செய்தியை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தில் உனக்கான நல்ல செய்தி சர்வ நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை உன்னிடத்தில் வெளிப்படையாக சொல்ல உன் அம்மா வந்திருக்கின்றேன். தனிமையில் கேட்கச் சொல்வதற்கும் காரணம் என்னவென்று உனக்கு புரியும். உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகள் எதுவாக இருந்தாலும் அது உனக்கு மட்டுமே தெரிந்தால் போதும். வேறு யாருக்கும் இதை பற்றி தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. நல்லது நினைப்பவர்களாக இருந்தால் பரவாயில்லை. இங்கு அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்கள் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற இந்த சந்தோஷத்தை நீ மட்டுமே தனிமையில் கேட்டுவிட்டால் போதும். அம்மா இந்த விடியலில் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு குறைந்து போவதை உன்னால் கண்கூடாக காண முடியும். எதுவெல்லாம் உனக்கு இன்னல்களை கொடுத்ததோ அவையெல்லாம் இப்பொழுது உனக்கு பிரச்சனைகளே இல்லாத நிலையை உருவாக்கி இருக்கின்றது. ஏனென்றால் எதுவாக இருந்தாலுமே சில காலம்தான், எதுவுமே நிரந்தரம் இல்லை என்று தெரிந்துவிட்ட பிறகு எந்த விஷயத்தை நினைத்தும் வருத்தப்படக்கூடாது. எது உன் கையை விட்டு சென்றாலும் அதற்காக மனம் வருத்தப்படக்கூடாது. நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு இருக்கிறது என்றால் அந்த நேரத்தை நீயாகத்தான் உருவாக்கி பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் வேறு யாரிடத்திலும் அதை நீ தேடாதே. நமக்கு நன்மைகளை யாரும் செய்வார்களோ என்று எதிர்பார்க்காதே. நான் உனக்கு ஒரு உதாரணத்தை சொல்லவா? என் குழந்தையே, ஒருவர் நல்ல வேலையில் இருந்து கொண்டிருக்கின்றார். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு ஒரு துளியளவும் இல்லை. ஆனால் நல்ல நிலையில் இருப்பதனால் நீ அவர்களிடத்திலிருந்து ஒரு எதிர்பார்ப்பை வைக்கிறாய். நமக்கும் ஒரு நல்ல நிலையை உருவாக்கி கொடுப்பார்களா என்று நீ எதிர்பார்க்கிறாய் என்றால் நிச்சயமாக அதனை அவர்கள் எந்த காலத்திலும் செய்துவிட மாட்டார்கள். தனக்கு வேண்டியவர்களுக்கு செய்கின்ற இவர்கள் நெருக்கமான ஒருவர் தன் மீது நம்பிக்கை வைத்த ஒருவருக்கு செய்ய ஒருபொழுதும் முன் வருவதில்லை.
இப்படித்தான் இந்த மனிதர்களின் மனம் எப்பொழுதும் இருக்கும். அதை புரிந்து கொண்டு வந்தால் சந்தோஷம், இல்லை என்றால் இன்னும் அதைவிட அதிக சந்தோஷம் என்று நீ ஏற்றுக்கொள். ஏனென்றால் அது உன் கைகளில் வராமல் போகும் பொழுதுதான் பலரினுடைய உண்மையான சுயரூபம் என்னவென்று உனக்கு தெரிய வரும். நாம் மற்றவர்களை எல்லாம் நல்லவர்கள் என்று எளிதில் நம்பிவிடுகின்றோம். ஆனால் அப்படி நம்பிவிடாமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதனை நீ பொறுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலையானது நிச்சயமாக நீ நினைத்து நினைத்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைதான். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நினைவுகள் அழியாதது. யார் வேண்டுமானாலும் எந்த ஒரு விஷயத்தை வேண்டுமானாலும் அழித்து விடலாம். ஆனால் ஒரு நாளும் உன் மனதில் இருக்கின்ற நினைவுகளை யாராலும் அழிக்க முடியாது. அப்படி அதை அழிக்க நினைத்தாலும் அவர்கள் தோற்றுத்தான் போவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பேற்பட்ட இந்த நேரத்தில் என் பிள்ளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் மனதில் நிம்மதியோடு பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் போல நீ சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். முகத்தில் புன்னகையோடு இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே எந்த ஒரு குறையும் இருக்காது. அவர்கள் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் அடைந்து விடுவார்கள். இந்த வாழ்க்கை யாருக்கு என்ன கொடுக்கும், எதை எடுக்கும் என்று சட்டென்று தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அது கொடுக்கும் பொழுது உனக்கு தரமானதாக இருக்கும். நீ இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் நினைத்து மனமகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்கும். அதனால் எதற்கும் மனது துவண்டு போய்விடாதே. நம் வாழ்க்கை நாம் நினைத்ததையெல்லாம் நம்மிடத்தில் கொடுக்கும் என்கின்ற எண்ணத்தோடு இந்த நாளை நல்லபடியாக நீ தொடங்க வேண்டும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. ஆனால் அதே நேரத்தில் அதை யாரிடத்தில் வைக்க வேண்டும், எந்த எதிர்பார்ப்போடு வைக்க வேண்டும் என்பதில் கவனம் அதிகமாக வேண்டும். அதனால் இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நேரமானது பல உண்மையான அன்பினை உனக்கு காண்பித்து கொடுக்க போகின்றது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல நல்ல விஷயங்களை உனக்கு உணர்த்த போகின்றது. எதுவெல்லாம் அன்று வேதனைக்கு ஆளாக்கியதோ அதுவெல்லாம் இன்று உன் முன்னால் நின்று உனக்கான நல்ல பாதையை காண்பித்து கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்.
என் பிள்ளையே, நாம் ஒருவருக்கு உதவி செய்கின்றோம். ஆனால் அதற்கு அவர்கள் கைமாறாக எந்த ஒரு உதவியையும் செய்யவில்லையே என்று நினைத்து வருந்தாதே. நமக்கு ஒரு இக்கட்டான நிலை வந்த பொழுதும் கூட அவர்கள் கை கொடுக்கவில்லையே என்று நினைத்து வேதனைப்படாதே. என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக தெரிந்து கொள். இந்த வாழ்க்கையானது எப்பொழுதுமே எந்த எதிர்பார்ப்புகளுமற்ற ஒரு விஷயத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றது. இடையில் வருவது இடையிலேயே போய்விடும் என்பதனை புரிந்து கொள். அதனால் யாரிடத்திலும் எப்பொழுதும் எதையும் எதிர்பார்த்து நிற்காமல் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்ததோ அதை நினைத்து மனமகிழ்ச்சியோடு இரு. நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத எத்தனையோ நன்மைகள் உன் வாழ்க்கையில் இந்த தெய்வங்களால் நடந்திருக்கின்றது. அதனால் இனியும் தெய்வம் உன்னை பார்த்து கொள்ளும் என்ற உன்னுடைய நம்பிக்கைக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் உண்டு என்பதனை புரிந்து கொள். எதுவாக இருந்தாலும் மனதிற்குள் தைரியத்தோடும் எந்த ஒரு செயலிலும் தன்னம்பிக்கையோடும் ஒருவர் எடுத்து வைக்கும் பொழுது அது சர்வ நிச்சயமாக நீ வேண்டியதையும் விரும்பியதையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்துவிடும் என்பது நினைவில் இருக்கட்டும். இப்பொழுது வேண்டுமானால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் எந்த பதிலும் கிடைக்காதது போல இருக்கலாம். ஆனால் நாளை நிச்சயமாக இதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வந்துதான் ஆக வேண்டும். இதிலிருந்து உனக்கான நல்ல நிலையை நீ மீட்டு கொண்டு வரத்தான் வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை நீ நிச்சயமாக செய்ய வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, அவர்கள் நமக்கு உதவுவார்களா, இவர்கள் நமக்கு உதவுவார்களா என்று அடுத்தவர்களை வேடிக்கை பார்க்க தெரிந்த உனக்கு உன் கையே மிகப்பெரிய உதவி செய்யும் என்பது தெரியாமல் போய்விட்டதல்லவா? இனிமேலாவது இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் மனதார நீ எண்ணிக்கொண்டால் போதும். எதுவாக இருந்தாலும் அது உன் மீது உயரிய அக்கறையை காட்டும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, யாரும் இங்கு எப்பொழுதும் தனித்து விடப்பட்டவர்கள் அல்ல. எல்லோருக்குள்ளும் ஒரு விஷயம் இருக்கத்தான் செய்கின்றது. இன்று நீ இதனை சரியாக செய்யவில்லை என்றால் அதை அவர்கள் செய்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த ஒரு பொருளை நீ எடுக்கவில்லை என்றால் அதை அவர்கள் எடுத்துச் செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு சட்டென்று நீ எந்த ஒரு தவறான முடிவுகளையும் இந்த வாழ்க்கையில் எடுத்து விடாதே. நல்ல நேரத்தில் நான் உன்னை சந்தித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையானது உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை எல்லாம் கொடுக்கத்தானே செய்யும். உன் மனது எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வராகி நான் சொன்னது போல இன்னும் இரண்டு மணி நேரத்திற்குள் உனக்கான நல்ல செய்தி ஒன்று நிச்சயமாக உன்னை தேடி வந்துவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் நினைத்ததை சாதித்து கொடுப்பவள். இன்று உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உன் வசமாக போகின்றது. நம்பிக்கையோடு இருந்து அதனை நீ பெற்றுக்கொள். இரண்டு மணி நேரத்திற்குள் உன்னை தேடி வருகின்ற நல்ல செய்தி உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.